எதற்காக கூட்டப்பட்டது என்பதை உங்களுக்கு விளக்க உரை ஆற்ற இருக்கிறார். அவரை வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன பண்ணுவோம்ன்றத விஷயத்தை உங்களை எல்லாம் கலந்து பேசணுன்ற கருத்து அன்னைக்கே ஒரு கூட்டம் போட்டிருந்தோம். பெருந்திரளான ஆள்கள் இல்லை, பெரிய ஊர்களில் இருந்த ஆள்கள் வரல. அதனால இன்னைக்கு ஒரு கமிட்டி போட்டுட்டு இதனுடைய பொசிஷனை எல்லாரையும் கலந்து பேசி ஒரு முடிவு எடுப்போன்ற கருத்து இந்த கூட்டம் போட்டிருக்கோம். கருத்துக்கள் எல்லாம் வந்து சொல்லுங்க, பேசிக்கிட்டு கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வருவோம். பொசிஷனை பூரா சொல்லிட்டு இதுதான் இப்போ இருக்கிற நிலைமை. அந்த கான்ட்ராவர்சிக்குள்ள போகல, டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி அதுக்குள்ளெல்லாம் போகல. நமக்கு இன்னைக்கு பெரியாறு பாசன ஒருபோக விவசாய சங்கத்தினுடைய ஆலோசனை கூட்டம் சங்க நிர்வாகிகள், சங்க உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டக்கூடிய எல்லா கிராமங்களிலுமிருந்தும் அனைத்து முக்கியஸ்தர்களும், வர்த்தகர் சங்கம், அனைத்து சங்கங்களும், மேலூரை சேர்ந்த அத்தனை சங்கங்களும் வந்து இன்றைக்கி வந்து கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் வந்து எல்லாருடைய கருத்துக்களுமே வந்து மத்திய அரசு வந்து இந்த டங்ஸ்டன் திட்டத்தை வந்து முழுமையாக ரத்து செய்யணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருந்துச்சு. அதுக்கு வலிமையான போராட்டங்களை முன்னெடுக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கருத்துக்களாகவும் இருந்தது. அதனால் வருகின்ற 7/1/2025 அன்னைக்கு பெருமாள் மலையிலிருந்து அங்கே ஒரு கூட்டம் கூடி தல்லாகுளம் BSNL office வரையும் அங்கே போய் ஒரு வலியுறுத்தி, மத்திய அரசை வலியுறுத்தி ஒரு தர்ணா போராட்டம் நடத்துவதாக, நடைபயணமாக சென்று நடத்துவதாக முடிவு பண்ணியிருக்கிறோம். இதுக்கு எல்லா கிராமத்தார்களும் மற்றும் வர்த்தகர் சங்கம், மேலூர் பகுதி மக்கள் எல்லாமே ஒத்துழைப்பு தர்றதாக சொல்லியிருக்காங்க. பெருந்திரளாக கூட்டம் வரும்னு எதிர்பார்க்கிறோம்.
எவ்வளோ பேர் வருவாங்க எதிர்பார்க்குறீங்க?
நாங்கள் 1 லட்சம் பேர்களை திரட்டுவதாக வந்து ஒரு அபிப்பிராயத்தில் இந்த போராட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம்.
உங்க போராட்டத்துக்கு யாரெல்லாம் ஆதரவு கொடுக்குறாங்க?
இந்த போராட்டத்துக்கு வர்த்தகர் சங்கம், மேலூர் வர்த்தகர் சங்கம் வந்து அன்னைக்கு வந்து கடையடைப்பு நடத்தி ஆதரவு தெரிவிக்கிறதா சொல்கிறாங்க. அவங்க வந்து மதுரை மாவட்ட சங்கத்திலையும் தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, ராம்நாடு எல்லா மாவட்ட சங்கங்களையும் ஆதரவு தெரிவிக்கிறதாகவும், சவுத்தில் இருக்க எல்லா இதுலேயும் கடையடைப்பு நடத்தலாம் அப்படிங்கிறதும் ஒரு அபிப்பிராயமாக இருக்குது.
பக்கத்து மாவட்டம்.
ஆதரவு கோருவதாக சொல்லியிருக்கிறாங்க.
நேற்று மத்திய அரசுடைய.